Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் வெயிட் லாஸ் சேலஞ்சோடைய 49வது நாள் தான் வீடியோ பார்த்துட்ருக்கோம். மார்னிங் பார்த்தீங்கன்னா லஞ்ச் தான் பண்ணிகிட்ருக்கேன். சீக்கிரம் எழுந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாக வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ரைஸ் ஊற வைப்பேன் எப்போவுமே. அதுக்கப்புறம் வந்து என்ன சமையல் பண்ணலாம் அதுக்குன்னு சொல்லிட்டு காயெல்லாம் கட் பண்ணிவிடுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த பக்கம் பொரியலுக்காக தாளிச்சிருக்கேன். இது கொத்தவரங்காய் வந்து வெறும் எண்ணெய், கடுகு, காஞ்ச மிளகா, வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து கொத்தவரங்காய் வந்து கட் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு போட்டிருக்கேன். இவ்வளோ தான் நான் இதில் சேர்த்துருக்கேன். இதை வந்து தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டேன். தண்ணி ஊற்றி வேக வச்சது தண்ணியெல்லாம் வற்றினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேர்க்கடலை அதில் கொஞ்சம் காஞ்ச மிளகா போட்டு வறுத்து நான் அதில் கொட்டி மிக்ஸ் பண்ணுறேன். இதுதான் கொத்தவரங்காய் வந்து நான் பொரியல் இப்படி பண்ணுவேன். இன்னொரு விதமாக பண்ணணும் அப்படின்னா வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் மசாலாலாம் போட்டுட்டு அந்த மாதிரியும் பண்ணுவேன். அதுலேயுமே நீங்கள் வேர்க்கடலை சேர்க்குறது இருந்தாலும் சேர்க்கலாம், இல்லை தேங்காய் சேர்க்குறது இருந்தாலும் சேர்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து பெரிய பாப்பாவுக்கு வந்து சாதம், அதுக்கப்புறம் கொத்தவரங்காய் பொரியல், கீரை, மாதுளம்பழம், அப்புறம் வந்து இவருக்கு வந்து அதே மாதிரி குழம்பு, பொரியல் எல்லாமே எடுத்துக்கிட்டா. சின்ன பாப்பாவுக்கு வந்து மாதுளம்பழம் அன்றைக்கி எடுத்துகிட்டு போகல. அவள் வந்து இதுதான் பட்டாணி எடுத்துகிட்டு போகிறான் இன்றைக்கி.
அக்கா, உன்னுடைய லஞ்ச் என்ன?
இதுவெல்லாம் பேக் பண்ணியாச்சு.
எல்லாமே க்ரீனாக இருக்குது, ஸ்நாக்ஸும் க்ரீனாக இருக்குது. கொத்தவரங்காய் கொத்தவரங்காய் கொத்தவரங்கான்னு கேட்டே இருந்தேன். ஓகேவா இன்னைக்கு கொத்தவரங்காய் ரொம்ப பிடிக்கும் லேக்காக்கு.
எப்பவுமே அவள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியாக எடுத்துகிட்டு போவாள். இன்றைக்கி இவ மாற்றி அப்படியே உல்டாவாக எடுத்துகிட்டு போகிறாங்க.
கொத்தவரங்காய். சரி சரி, லாக் பண்ணி மூடி வச்சிடலாமா? பேக் பண்ணிடலாமா? அக்கா இன்னைக்கு அதிசயமாக வந்து மாதுளம்பழம் எடுத்துகிட்டு போகிறா. ரொம்ப பெரிய விஷயம். நீ ஏன் மாதுளம்பழம் வேணான்னு சொல்லிட்டேன்னு தெரியல, பட் எல்லாமே க்ரீனாக எடுத்துகிட்டு போகிற. ஓகே தான், பச்சை பட்டாணியும் வந்து நல்லது தான், சாப்பிட்டு எடுத்துகிட்டு போய். ஓகே, லாக் பண்ணிடலாமா? எல்லா பாக்ஸும் லாக் பண்ணிக்கோங்க. என்ன கேட்டு தர, கேட்டு தர. இப்போ என்னத்துக்கு வந்த?
சாப்பாடு.
சாப்பாடுக்கா? வந்து சாப்பாடு எடுத்துன்னு சாப்பிடாம எதுக்கு போகிற? ஆ, என்ன சாப்பிட்டு போன்னு சொன்னால் சாப்பாடு மட்டும் எடுத்துன்னு போகிறதுக்கு என்னத்துக்கு வந்த இவ்வளோ தூரம் சொல்லு. ம் ம்
Bye bye. பசங்களை ஸ்கூலில் இட்டுன்னு போய் விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் வந்துட்டார். சரி, அதுக்கப்புறம் இவருக்கும் லஞ்ச் பேக் பண்ணி கொடுத்துட்டு துணியெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே காய போட்டுட்டேன். காய போட்டுட்டு நான் வந்து மார்னிங் என்ன டிஃபன் எடுத்துக்கிறேன்னா ஒரே ஒரு முட்டை ஆம்லேட் தான். ஏன்னா நேற்று ஃபுல்லாக முட்டை சாப்பிட்லன்றதுக்காக இன்றைக்கி வந்து காலையில் மதியம் முட்டை எடுத்துக்கணும் அப்படின்றதுக்காக ஒரே ஒரு ஆம்லேட் மட்டும் ஒரு முட்டையில் போட்டு எடுத்துக்கிட்டேன். அதுக்கு அடுத்து கொஞ்சம் நேரம் கழித்து கொஞ்சம், ஏன்னா முட்டை சாப்பிட்டது ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா, அதனால் வந்து கொஞ்சமாக வந்து டீ எடுத்துக்கிட்டேன். டீ எடுத்துக்கிட்டு அடுத்து வந்து லஞ்ச் சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாதம் அரிசி ஊற வச்சு சாதம் வடிச்சிட்டேன். வடிச்சிட்டு காலையில் கீரை கடைஞ்சிருந்தேன் இல்லையா, எனக்கு கீரை செஞ்சாலே இன்றைக்கி வந்து ரைஸ் கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள் கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக தான் எடுத்திருக்கேன் ரைஸோடைய குவான்டிட்டி. அதுக்கப்புறம் கீரை ஊற்றிக்கிட்டேன். அரைக்கீரை உண்மையாகவே செம டேஸ்ட்டாக இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. பசங்களுமே வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க ஈவினிங்கு. அது கொத்தவரங்க அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுமா, எனக்கு திரும்ப வேணும் வேணும்னு சொல்லிட்டு கேட்டே இருந்தாங்க. உண்மையாக பசங்க அப்படி சாப்பிட்றது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பி. அதுக்கப்புறம் வந்து அது கூட வந்து இன்னொரு முட்டை ஆம்லேட். காலையில் எப்படி ஆம்லேட் போட்டோன்னே எனக்கு இந்த மாதிரி மிளகாத்தூள் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப பிடிக்கும். அதனால் அதே மாதிரி முட்டையே வந்து பார்த்திங்கன்னா நான் இன்னொரு ஒரு முட்டை எடுத்துக்கிட்டேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் லன்ச் வந்து கீரை தான். கீரை கடைஞ்சிட்டு கொத்தவரங்காய் பொரியல், முட்டை ஆம்லேட் போட்டிருக்கேன். முட்டை வந்து ஏன் எடுத்துக்கிறேன், கீரை கூட நிறைய பேர் எடுத்துக்க வேணாம்னு சொல்லுவாங்க, சில பேர் எடுத்துக்கலாம்னு சொல்லுவாங்க. நான் ஏன் இன்றைக்கி எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுமே ப்ரோட்டீன் கிடையாது, நேற்று செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதால. அதனால் இன்றைக்கி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு முட்டை எடுத்துக்கிட்டேன். அது ஆம்லேட்டாக போட்டு எடுத்துக்கிட்டேன், கொஞ்சம் காரமாக சாப்பிட்லாமே அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் கொத்தவரங்காய், ஒரு சிலர் வந்து கொத்தவரங்காவா அது எப்படிங்க சமைச்சு சாப்பிட்றது, கசக்குமே அப்படிலாம் சொல்கிறீங்க. எதுவுமே இல்லை, ஜஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து மசாலா போட்டு வெங்காயம் தக்காளிலாம் போட்டு தாளித்து அந்த மாதிரி பொரியல் பண்ணியும் சாப்பிட்லாம். இன்றைக்கி வந்து நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். ஜஸ்ட்டு வந்து ஆனியன், காஞ்ச மிளகா, இது வந்து வேர்க்கடலை வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். இதையும் போட்டு மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி பொரியல் சாப்பிடும்போதும் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். எங்களுக்கெல்லாம் கசக்கிறதே இல்லை. என் சின்ன பொண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப விரும்பி கொத்தவரங்காமா அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாக சாப்பிடுவாங்க. அதனால் கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி காயெல்லாம் ரொம்ப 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 நல்லது ஹெல்த்துக்கு. அதனால் கண்டிப்பாக சாப்பிடுங்க, மிஸ் பண்ணாமல். எனக்கெலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். நான்லாம் இதெல்லாம் மேரேஜ்க்கு முன்னாடிலாம் இதெல்லாம் ஒரு காயா, இதெல்லாம் சாப்பிட்ணுமா அப்படிலாம் நினச்சிருக்கேன். இப்போ அதை பற்றி டயட்டை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு எதெல்லாம் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதனால் இந்த மாதிரி காய்கறிலாம் நான் வாங்க ஆரம்பிச்சுட்டேன், சமைக்க ஆரம்பிச்சுட்டேன். பிள்ளைங்களுக்கும் அதை ரெகுலராக கொடுக்கும்போது அவங்களுக்குமே அதை பிடிச்சிருது. ஏன்னா நம்ம பேரண்ட்ஸ் வந்து என்ன சாப்பிட்றாங்களோ அதை பார்த்து வளர்கிற பிள்ளைங்க வந்து அம்மா இதை சாப்பிட்றாங்க அப்போ இது நல்லது தானே அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் பிடிக்கவே இல்லைனாலும் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ நம்ம களியெல்லாம் வீட்டில் நான் செய்கிறேன்னா
ஸ்டார்டிங் ஸ்டேஜில் என் பெரிய பொண்ணு வந்து களிலாம் தொடவே மாட்டா, ஊட்டினா கூட வாமிட் பண்ணுற மாதிரி பண்ணுவாள். இப்போ அவளே கேட்பா, அம்மா வீக்லி ஒன்ஸ் செய்கிறோன்னு சொல்லுவேன், என்னம்மா இன்னும் செய்யவே இல்லை அப்படின்னு கேட்குறா. ஏன்னா அவ்வளோ விரும்பி சாப்பிட்றா. சின்ன பாப்பாவும் அதே மாதிரி தான் இருந்தா. இப்போ அவளுமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. எங்கள் வீட்டுக்காரமே சாப்பிட்றாங்க. ஏன்னா இதுதான் டிஃபன், இதெல்லாம் சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து ரெகுலர் லைஃப்பில் வந்து நம்ம எல்லாத்தையுமே கொண்டு வந்துடலாம். அதனால் வந்து நீங்கள் இப்படி தான் பசங்க இப்படி சாப்பிட மாட்டாங்க அப்படின்றது முடிவு பண்ணிக்காதீங்க. நம்ம வீட்டில் சாப்பிட்டோம்னா எல்லாருமே சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு பிள்ளைங்களை போய் கூப்பிட்டு வரணும். ஓகேங்களா? பாய். நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து வந்து வீடியோஸ் வந்து வந்துகிட்டே தான் இருக்கும். வெயிட் லாஸ் வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரெகுலராக வந்துகிட்டே தான் இருக்கும். நீங்கள் 15 டேஸ் சேலஞ்ச் முடிஞ்சாலுமே அடுத்தடுத்து வந்து வெயிட் லாஸ்க்கான ட்ரிங்க், அதை வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணுறது, மார்னிங் என்ன குடிக்கலாம், நைட்டு என்ன குடிக்கலாம், ஒவ்வொரு பாடிக்கும் ஒவ்வொரு கண்டிஷனில் இருக்கும். அந்த மாதிரி வந்து இப்போ எனக்கு செட் ஆகிறது வந்து உங்களுக்கு செட் ஆகலாம், இல்லை ஆகாமே போகலாம். இல்லை வேறு மாதிரி கொலஸ்ட்ரால் ஃபுல்லாக இருக்குது, எனக்கு வந்து டாக்டர் செக் பண்ணும்போது கொலஸ்ட்ரால் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, அந்த கொலஸ்ட்ரால் குறைக்கிறதுக்கு வந்து என்ன மாதிரி ட்ரிங்க் எடுத்துக்கலாம் அப்படின்றதெல்லாம் நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோஸ் வரும். நீங்கள் அதுக்கு என்ன பண்ணணும்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் வந்து பெல் மாதிரி இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல்ன்ற பட்டனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷன் மேலே வரும். நீங்கள் அதை கிளிக் பண்ணி உடனே பார்க்க முடியும். இல்லைனா நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரீச் ஆகாமல் போகலாம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஹெல்த்தியாக சாப்பிடுவோம், ரொம்ப ஹெல்த்தியாக இருப்போம். பாய்.
பண்ணணும். ஸ்பீடு பண்ணும்போது பண்ணிட்டு வந்துட்டாமா, பிடி பிடி சொன்னாங்க மிஸ். கூட்டிட்டு போல. விஸ்வ அவன் விஸ்வதானியா மகிழ்மதி, அவ மகிழ்மதி வந்தோடனே பிடி கூட்டிட்டு போனாங்களான்னு கேட்டாளா? இல்லடி அப்படி சொன்னா சித்தம்மா கடுப்பாதுமா.
ம். ஆ? எவ்வளோ நேரமாக பேசுகிற தெரியுமா? நான் இப்போ தான் வீடியோ எடுத்தேன். அவ்வளோ நேரம் பேசுகிறேன். இந்த வண்டி விட்டு பேக் எடுத்து வீட்டுக்கு போகல. ஆனால் இந்த கதையை கேட்டுட்டு நிற்கிறோம் நாங்கள். இந்த வெயிலில் நின்று அவ்வளோ ஸ்டோரி சொல்கிறேன். ஆ சரி வாங்க போகலாம்.
வெயில் இல்லையேம்மா.
ஸ்டோரியா?
எனக்கு மாசம் கிடையாது. அது மாதிரியா நானு.
ம். இந்த வண்டி விட்டு முதல்ல வீட்டுக்குள்ளே போக விட மாட்டேங்கிறாங்க. வரும்போதே கதையை சொல்லி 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 ஆ ஸ்டோரி சொல்கிறது கேட்டு.
என் ஸ்டோரி அங்க போய் சொல்றேன்.
நீ நானும் ஸ்கூல்ல சொல்லுவேன், நான் ஸ்கூல்ல இருந்து நான் நடக்குது, நான் பண்ணுவாங்க, நான் சொல்லணும்ல.
ஆமாம் சொல்லணும்.
சொன்னேன்.
சொல்லுடி தங்கம், நான் கேட்குறேன். ஆனால் கொஞ்சம் வீட்டுக்குள்ளே போய் சொல்லலாம், வெயில் தாங்க முடியல.
சரி வா.
ஃபர்ஸ்ட் நான் போயிருப்பேன்.
ஆ.
இங்க ஃபுல்லா சரி நான்
வானல் இதுல சிங்க்ல போட்டுரு.
நெக்ஸ்ட் டைம் சொல்லும்போது
ம்.
வானல் ஃபுல்லா கூட செய். நான் சாப்பிடுறது நாங்க இருக்கோம்.
ஃபுல்லாக செய்யட்டுமா? சரி, ரைட்.
சாப்பிடுறது நாங்க இருக்கோம்.
சரி, ரைட். பாப்பாங்க என்ன வானல் ஃபுல்லாக செய்ய சொல்கிறாங்கன்னா, கொத்தவரங்காய் வந்து வானல் ஃபுல்லாக நான் செய்யவா, அதை தான் பாப்பா சொல்கிறா, அம்மா ஃபுல்லாக செய்யுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. சரிடா, நான் கண்டிப்பாக அடுத்த நாள் வந்து இனிமேல் அரை கிலோ வாங்கி செஞ்சிடறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் வெளியில் காலையில் காயப்பட்ட துணியெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கேயே நின்று மடிச்சிடுறது. ஏன்னா உள்ளே போனால் கொண்டு போய் சேரில் போட்டுட்டு அப்படியே இருக்குது. அதனால் கையோடு எப்பவுமே மடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்தீங்கன்னா எல்லாரோடைய துணியும் தனித்தனியாக இங்கேயே மடித்து வச்சுருவேன். ஏன்னா கொண்டு போய் உள்ளே வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைனா எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி அங்கே உள்ளே போயிட்டு பிரிச்சுட்ருக்கணும். அதனால் நான் இங்கேயே நின்று பார்த்தீங்கன்னா இப்படி மடித்து வச்சுருவேன். பாப்பாங்களை எடுத்து வைக்க சொல்லுவேன் ஒரு ஒரு டைம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நானே கொண்டு போய் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு வச்சுட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா ஜிம்முக்கு கிளம்பிட்டேன். ஜிம்முக்கு வந்தால் ஒர்க் அவுட் பண்ணுறோமோ இல்லையோ, நம்ம எப்படி இருக்கோம் எப்படி இருக்கோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மிரரில் பார்க்கவே சரியாக இருக்குது. அந்த மாதிரி வந்து கொஞ்ச நேரம் மிரரில் நின்று பார்த்துட்டு ஓகே தான், பட் நேற்றை விட இன்றைக்கி பரவாயில்ல, இன்றைக்கி விட நாளைக்கு நல்லாயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசை தேற்றிக்கிட்டு வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தால் சரி என்ன தான் பண்ணுறதுன்னா, எனக்கு ரொம்ப இப்போல்லாம் வந்து இந்த ஓட்ஸ் மசாலா ரொம்ப ரொம்ப பிடிச்சிருச்சு. நேற்றுக்கு வந்து எப்படி செஞ்சுருந்தேன்னா கொஞ்சம் தண்ணியாக செஞ்சு சூப் மாதிரி அப்படி சாப்பிட்ற மாதிரி, இன்றைக்கி தக்காளி சாதம்லாம் தாளித்து செஞ்சால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி கொஞ்சம் திக்காக செஞ்சு சாப்பிட்டேன். அதுவுமே பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இது வந்து நானே பண்ணேன் இன்றைக்கி. நேற்று வந்து பாப்பா பண்ணால், இன்றைக்கி நானே பண்ணிக்கிட்டேன். ஏன்னா வந்து கொஞ்சம் காரமாக சாப்பிடும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் வந்து நான் அந்த மாதிரி தான் சாப்பிட்டேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் நேரம் கழித்து நான் எப்பயும் போல் வந்து திரிப்பலா பவுடர் வந்து தான் நான் குடித்தேன். நான் ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு வந்து மலச்சிக்கல் பிரச்சனை நிறைய இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க சாப்பிட்றதுக்கு முன்னாடி வந்து குடிங்க. அது வந்து மலச்சிக்கல் பிரச்சனை மட்டும் இல்லாமல் வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதனால் இந்த பாருங்கள் 3 கிராம்லேருந்து 5 கிராம் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி வந்து நீங்கள் சுடு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நானும் பார்த்தீங்கன்னா வந்து ஆனால் லைட்டாக கசக்கும், அது கசப்பு பிடிக்காதவங்க இதை குடிக்கவே முடியாது. பட் நான் வந்து ஹெல்த்துக்காக குடித்து பழகிடுச்சு எனக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குடித்து முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் பொறுத்து ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிவிட்டேன். அதை நான் போயிட்டு தூங்க வேண்டியதுதான். ஓகே, இன்னையோட டயட் எனக்கு இப்படி தான் போச்சு. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோஸ் வந்து பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். லைக் போட்டு அப்படியே கமெண்ட்ஸ் கொஞ்சம் உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.